வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக அழகான வரிகளில் புனையப்பட்ட ஒரு அழகான கவிதை. ஒரு பெண்ணின் வெளித்தோற்ற அழகை விட எது உண்மையான அழகு தெரியுமா? ஒரு பெண்ணின் வெளித்தோற்ற அழகை விட எது உண்மையான அழகு தெரியுமா? இதோ அந்த கவிதை. ஒரு பெண் எப்போது அழகாகிறாள்? கவிதை. ஒரு பெண் எப்போது அழகாகிறாள்? அவள் உதிரும் அழகான புன்னகை, ஏழைகள் மீது காட்டும் கரிசனை, வேஷம் போடாத அன்பு, சமாதானம் காக்கும் கரங்கள், இனிமையான பேச்சு, சாந்தமான பார்வை, பவ்யமான பண்புகள், மனத்தாழ்மையான மௌனம். வெளித்தோற்றமான அலங்கரிப்பை விட அவளின் இதயத்தில் மறைந்திருக்கும் குணங்களே உண்மையான அழகு. அவளின் உதிரும் அழகான புன்னகை, ஏழைகள் மீது காட்டும் அவளின் கரிசனை, வேஷம் போடாத அவளின் அன்பு, சமாதானம் காக்கும் கரங்கள், இனிமையான அவளின் பேச்சு, சாந்தமான அவளின் பார்வை, பவ்யமான பண்புகள், மனத்தாழ்மையான மௌனம். வெளித்தோற்றமான அலங்கரிப்பை விட அவளின் இருதயத்தில் மறைந்திருக்கும் அழகான குணங்களே உண்மையான அழகு. நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலைத்தென்னவன். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.